கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle Ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வு அப்படிங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்த ஆவியான தகப்பன் உங்களோட பேசுகிறாங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்க. அந்த வார்த்தையின்படி உங்களை வாழ அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகிழ்ச்சியின் குடும்பம், ஏதேன் குடும்பம் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமா வாழ வைப்பாங்க. இந்த வீடியோ ஒவ்வொன்றையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குங்கிறத நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா இது பயத்தை எப்படி மேற்கொள்றது, பயம் இல்லாமல் எப்படி வாழ்றது, கோபத்தை எப்படி கைக்கொள்வது, இப்படி ஒரு சில முக்கியமான வீடியோக்களை தான் பரிசுத்தாவியின் என் மூலியமாக உங்கள்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் அந்த வீடியோ நீங்கள் என்ன செய்யுங்க, பார்த்துட்டு நீங்கள் உங்கள் சொந்த பந்தத்துக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலியமா அவங்க வாழ்க்கையில் அவங்க ஆசீர்வாதத்தை காண்பாங்க. அது மூலியமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. சரி, இன்னைக்கு பயத்தை குறித்து இன்னைக்கு ஒரு செய்தி பார்ப்போம். யோசுவா 1:9, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். அப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ பலம் கொண்டு, நான் வந்து உனக்கு கட்டளையிட்டு இருக்கேன், நீ பலம் கொண்டு திடமனதாய் திகையாம கலங்காம இரு, நான் உன்னோட கூட இருக்கேங்க. அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வந்து என்னன்னா ஏதாவது ஒரு பயம் நம்ம உள்ள வந்துட்டுனா நம்ம என்ன செய்வோம்? கலங்குவோம், திகைப்போம். அதே நினைச்சு நினைச்சு திகைப்போம். ஐயோ இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, அப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோன்னு அதே நினைச்சுட்டு இருப்போம். நினைச்சு நினைச்சு திகைச்சிக்கிட்டு இருப்போம். அதே நினைச்சு நினைச்சு கலங்குவோம். அப்புறம் ஒரு திகைப்பு உண்டாக்கிட்டே இருக்கும். அதே அந்த ஞாபகமே வந்துகிட்டே இருக்கும். மாறி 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 அதே நினப்பு என்ன வந்துட்டு இருக்கு, ஒரு திகைப்பை நமக்கு உண்டாக்கிட்டு இருக்கும். அதுதான் வேத வசனம் சொல்லுது. அப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து யோசுவாக்கு பார்த்தீங்கன்னா மோசே வந்து மறிச்சிருவார். மோசே வந்து அந்த 40 லட்சம் மக்களையும் இஸ்ரவேல் மக்களை மோசேயை கொண்டு கர்த்தர் வழி நடத்தி வந்தாங்க. அப்போ மோசேயோட கர்த்தர் இருந்து என்ன செஞ்சாங்க, முகமுகமா பேசுறாங்க. மோசேயை எடுத்து அதை இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தாங்க. அப்போ அப்படிப்பட்ட மோசே மரிச்சு போயிடுறாரு. மரிச்சு போன உடனே இந்த 40 லட்சம் மக்கள்லையும் எப்படி யோசுவா மேலதான் அந்த பொறுப்பு வருது. யோசுவா அந்த மக்களை எப்படி நான் யோர்தானை கடந்து கானான் தேசத்துக்குள்ள எப்படி கொண்டு போவேன் அப்படின்னு அதை நினைச்சு பயப்படுறாரு, அதை நினைச்சு கலங்குறாரு, அதை நினைச்சு திகைக்கிறார். அதே நினைச்சு நினைச்சு திகைப்பு உண்டாகுது அவருக்குள்ள. காரணம் என்னன்னா, மோசையே வந்து அந்த இஸ்ரேல் மக்கள் வந்து அவங்களே வந்து மோசேயை எதிர்த்து பேச வைக்க, மோசைக்கே அவங்க பேச்சை கேட்க, மோசையோட பேச்சை கேட்காம என்ன செஞ்சாங்க, வணங்கா கழுத்துள்ள மனுஷங்களா இருந்தாங்க இஸ்ரேல் மக்கள். அப்படிப்பட்ட மக்கள் என்னோட பேச்சை கேட்பாங்களா, நான் வழி நடத்தின்படி சரியா வருவாங்களா, இவங்களை நான் எப்படி கொண்டு போறேன்னு என்ன செஞ்சாரு, அந்த எதிர்காலத்தை குறிச்சு தான் யோசுவா என்ன செஞ்சாரு, பயப்படுறாரு, கலங்குதாரு, திகைக்கிறார். எதிர்காலம் ஏன்னா வந்து அது மோசே இறந்துட்டாரு, இனிமே நடக்கக்கூடியது ஃபியூச்சர். அந்த ஃபியூச்சர்ல தான் எப்படி யோர்தானை கடந்து கானான் தேசத்துக்குள்ள அந்த மக்களை கொண்டு போறேன் அப்படின்னு அதை நினைச்சு திகைக்கிறாரு, அதை நினைச்சு கலங்குதாரு, அதை நினைச்சு வருத்தப்படுறாரு. இதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சில சகோதரிகளுக்கு கணவர் இறந்து போயிருக்கலாம் திடீர்னு. அப்ப இந்த ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டு நான் எப்படி இந்த வாழ்க்கையை நடத்த போறேன், எப்படி நான் சமாளிக்க போறேன், இன்னும் நான் ஒரு வேலை வெட்டி கூட இல்லாம இருக்கனே, எப்படி இந்த பையனை நான் படிக்க வைக்க போறேன்னு அதை நினைச்சு நீங்க பயப்படலாம்.
எப்படா நான் இந்த இதை பையனை படிக்க வைக்க போறேன், எப்படா வாழ்க்கை நடத்த போறேன்னு மனைவிமார்கள் பயப்படலாம். சிலவங்க வந்து கணவர் வந்து புருஷன் மனைவி இறந்துருக்கலாம். அப்ப அந்த மனைவி நமக்கு இல்லையே, நம்ம எப்படிடா அந்த ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுட்டு எப்படி நம்ம அந்த பொட்டை பிள்ளைய எப்படி வளர்த்து எப்படி நம்ம ஆளாக்க போறோம், எப்படி நம்ம வந்து அந்த பிள்ளையை உருவாக்க போறோம் அப்படின்னு அந்த ஃபியூச்சரை நினைச்சு அந்த கணவருக்கும் பயம் வரலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு சகோதரனுக்கு சகோதரிக்கு என்ன செய்யலாம், வேலை போயிருக்கலாம். வேலை போயிட்டா அந்த வேலை நம்ம அடுத்த வேலை நம்ம கிடைக்கிறது வரைக்கும் நம்ம குடும்பத்தை எப்படி நடத்த போறோம், மனைவி பிள்ளைங்களை எப்படி நடத்த போறோம், இல்லைன்னா எப்படி அந்த குடும்பத்துல நம்ம பண தேவைகள் சந்திக்கப்பட போகுது அப்படின்னு நினைச்சு நீங்க எதிர்காலத்தை குறிச்சு நீங்க பயப்படலாம், கலங்கலாம், திகைக்கலாம். அதே நினைச்சு நினைச்சு நினைச்சலாம் திகைச்சு கொண்டே இருக்கலாம். புரியுதா? இப்படிப்பட்ட சூழ்நிலை யாராவது ஒருத்தங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் நீங்க இருக்கலாம். அதை குறித்து உங்களுக்கு பயம் இருக்கலாம். இல்லைன்னா என்ன யோசிக்கலாம், நீங்க வந்து அடுத்தல நமக்கு வந்து என்ன சொல்றதுன்னா, பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துட்டு இன்னும் கல்யாணமாம இருக்காளா, கல்யாண வயசு தாண்டி போயிடுச்சே, இனிமே என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு அதை நினைச்சு பயப்படலாம் பேரண்ட்ஸ். இல்லைன்னா என் பொண்ணுக்கு ஒரு ரெண்டாம் தரத்து மாப்பிள்ளை தான் கிடைக்குமா, இல்லை என் பொண்ணுக்கு எதிர்பார்த்த மாதிரி அவ படிப்புக்கு தக்கன அவ அழகுக்கு தக்கன மாப்பிள்ளை கிடைக்காதா அப்படின்னு நீங்க நினைச்சலாம். அதை நினைச்சு திகைக்கலாம், அதை நினைச்சு கலங்கலாம், அதை நினைச்சு பயப்படலாம். ஏன்னா பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு நினைச்சலாம் பயப்படலாம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற என்ன, படிக்கிற பிள்ளைங்க அடுத்தடுத்து நம்ம மேல படிச்சுட்டோம், வேலை கிடைக்காம இருக்கேன்னா அதை நினைச்சு என்ன செய்யலாம், பயப்படலாம். என் வாழ்க்கை வேலை இல்லாம போயிருமோ, இல்லை நான் படிச்சதுக்கு தக்கன வேலை இல்லாம என்ன செஞ்சு நான் வேற ஏதாவது வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமோ அப்படின்னு நினைச்சலாம். நீங்க அதை நினைச்சு பயப்படலாம். இப்படி ஒரு சில காரியங்கள் நீங்க நினைச்சு என்ன செய்யலாம், பயப்படலாம். ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுது, ஆண்டவர் ஏற்கனவே நான் உனக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறார். முன்னாடி உள்ள வசனம் ஒண்ணு படிக்க பாருங்க. அதே யோசுவா 1:5, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு கர்த்தர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அதே யோசுவா 1:5 சொல்லியிருக்காங்க. நான் உனக்கு கட்டளை இட்டிருக்கேன்லப்பா, நான் உனக்கு கட்டளை இட்டிருக்கேன், என்னுடைய கட்டளைகளை நான் உனக்கு கொடுத்திருக்கேன், நான் உன்னோட கூட இருப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத ஆண்டவர் என்ன செய்தாரு, யோசுவா 1:9 யோசுவாட்ட ஞாபகப்படுத்துறாரு. ஏன்னா நான் உனக்கு கட்டளை இட்டிருக்கேன், நான் உன்னோட கூட தான் இருக்கேன், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோட இருக்கேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, கைவிடுதலைங்க. அதே தேவனாகிய கர்த்தர் என் மூலியமா இப்ப உங்களை பார்த்து சொல்றாரு, கணவன் இல்லையா, மனைவி இல்லையா, வேலை இல்லையா, இல்ல குடும்பம் வறுமையில இருக்கா, இல்லைன்னா உன் எதிர்காலத்தை குறிச்சு நீ பயப்படுறியா, வேலை இல்லாம நான் என் குடும்பத்தை எப்படி நடத்த போறேன், கணவர் இல்லாம நான் குடும்பத்தை எப்படி நடத்த போறேன், பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்க போறேன், போஷிக்கிறதுக்கு பணத்துக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னு கலங்குறீங்களா? அதை நினைச்சு பயப்படுறீங்களா? அதே நினைச்சு திகைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்காருங்க. கணவர் இல்லாம போனாலும் சரி, ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு அவருக்கு மரணம் என்று கணவர் போயிருக்கலாம், இல்ல மனைவி போயிருக்கலாம், இல்ல குடும்பத்துல உங்களுக்கு யாரோ படி இழந்து யாரோ ஒருத்தங்க வேலை செஞ்சு உங்களுக்கு என்ன செஞ்சிடலாம், சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தவங்க அவங்க மறிச்சு போயிருக்கலாம், அவங்க காணாம போயிருக்கலாம். இல்லைன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கீங்களா? இல்லைன்னா வேலை இல்லாமலே இருக்கீங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கீங்களா? பிள்ளை கல்யாணமே முடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்களா? கல்யாணம் நடக்காதுன்னு நினைச்சிட்டு அதை நினைச்சு பயப்படுறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்காரு, நான் நீ மோசையோடு இருந்தது போல நான் உன்னோட கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதில்ல, கைவிடுதலைங்காரு. அப்ப அந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கங்க. எது என்னை விட்டு போனாலும் பரவாயில்ல, நான் ஃபியூச்சரை பத்தி நான் கலங்க மாட்டேன், ஃபியூச்சர் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஃபியூச்சரை குறித்து நான் பயப்பட மாட்டேன், ஃபியூச்சரை குறித்து அதே நினைச்சு நினைச்சு திகைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுங்க. கர்த்தர் என்னோடு இருக்காரு, அவர் வார்த்தை என்னோடு இருக்காரு, நான் அவரை அதிகமா நேசிக்கிறேன், கர்த்தரா இயேசுவை அதிகமா நேசிக்கிறேன், கர்த்தரா இயேசுவிடத்துல அன்பு கூர்றேன். முதல்ல அவரை நேசிங்க, அவரை நம்புங்க. கர்த்தர் என்னோடு இருக்காருங்களோ அதை நம்புங்க, அவரை அதிகமா நேசிங்க, அவரோட வார்த்தையை அதிகமா நேசிங்க. அப்பனா உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்கா பயம் விலகி போயே தீருங்க. ஏன் பயப்படுறீங்க? எதிர்காலத்தை குறித்து ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. எப்பவுமே நீங்க நிகழ்காலத்தை பாருங்க. இப்ப நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு அந்த காக்கையை போஷிச்ச தெய்வம் இன்னைக்கு நம்மளை ஜீவிக்கிறார. அப்ப அந்த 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 தெய்வம் அன்னைக்கு அந்த காக்கைக்கு புறாவுக்கெல்லாம் ஆகாரம் கொடுக்கிறாரு, அன்னன்னைக்கு தேவையானது. அப்ப அதுக்கு சந்தோஷமா தானே இருக்கு. அப்ப நம்மளும் இன்னைக்கு உள்ள நிகழ்காலத்துல நமக்கு இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை நடத்திருக்காரு, இன்னைய தினத்துல காலை தினத்தை காண செஞ்சிருக்காரு, அதுக்காக ஸ்தோத்திரம், அதுக்காக நன்றி. இன்றைய தினத்துல தேவையான சம்பாத்தியத்தை தேவையான காரியங்களை கொடுத்திருக்காரு. அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. எதிர்காலத்தில் உள்ள பயத்தையோ, எதிர்காலத்துல குறிச்ச அந்த கலக்கத்தையோ, எதிர்காலத்துல உங்க வாழ்க்கையை குறிச்சு, உங்க பிள்ளைங்களை குறிச்சு, உங்க வேலை ஸ்தலத்தை குறிச்சு, உங்க தொழிலை குறிச்சு, என்ன சொல்றது, உங்க குடும்பத்தை ரன் பண்ணதை குறிச்சு, யாரோ ஒருத்தங்க இருந்து இல்லாம போயிட்டாங்களா அதை குறிச்சு பயப்படாதீங்க, அதை குறிச்சு கலங்காதீங்க. ஏன்னா பயங்கிறது நமக்கு ஒண்ணு வருதுன்னா அது நம்மளுடைய எதிர்காலத்தை குறிச்சு தான் இருக்கும். நம்மளுடைய என்னது நடந்து முடிஞ்ச காலத்தை குறிச்சு பயம் வராது. அப்புறம் நம்ம வாழ்க்கை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்க காலத்தை குறிச்சு நமக்கு பயம் வராது. ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லாத வாழ்க்கைங்க. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கேன் நான் உங்ககிட்ட, நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ நீங்க என்ன செய்றீங்க, ஜீவனோட இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த ஜீவனோட நம்ம இருப்போங்கிறது நமக்கு எதுவும் கேரண்டி இருக்கா? கிடையாது. கேரண்டி இல்லாத வாழ்க்கையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கர்த்தரும் அவரோட வார்த்தையும் தான் நமக்கு கேரண்டி. நம்ம மரிச்சா பரலோகத்துல அவரோட கூட போய் இருப்போம், அதுதான் நமக்குள்ள விசுவாசம், அதுதான் கேரண்டி. ஏன்னா இது உலகம் வந்து கேரண்டி இல்லாத உலகத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிரைண்டருக்கு மிக்சிக்கு கூட 5 வருஷம் கேரண்டி வாரண்டி கொடுக்குறாங்க, அதுக்கு கூட கேரண்டி வாரண்டி இருக்கு. அதான் மனுஷனோட வாழ்க்கைக்கு கேரண்டி வாரண்டி இல்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப நம்ம பயம் இல்லாம வாழணும் அப்படிங்கிற நீங்க வந்து நினைச்சீங்கன்னா அவங்க எதிர்காலத்தை குறிச்சு, உங்க ஃபியூச்சரை குறிச்சு என்ன செய்யாதீங்க, அதை குறிச்சு நீங்க வந்து அதிகமா திங்க் பண்ணாதீங்க, அதை குறிச்சு அதிகமா யோசிக்காதீங்க. ஃபியூச்சரை குறிச்சு நீங்க எதை திங்க் பண்ணணும்னா, நான் நல்ல மாதிரி இருப்பேன், குடும்பம் நல்ல மாதிரி கட்டப்படும், கர்த்தர் என்னோடு இருக்காரு, என் குடும்பத்தை நல்ல மாதிரி வைப்பாரு, நான் இன்னும் நல்ல செழிப்போட வருவேன், அப்படிப்பட்டதை யோசிங்க. ஃபியூச்சரை குறிச்சு கவலையோ பயமோ திகைப்போ எடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியாது, சமாதானமா சந்தோஷமா இருக்க முடியாது. அதுதான் உண்மை. இப்ப ஆண்டவர் என்ன செஞ்சாரு, அந்த யோசுவாவோட இருந்து இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தினாரு. அப்புறம் யோசுவாவிட்ட வந்து இஸ்ரவேல் மக்கள் என்ன செஞ்சாங்க, நான் மோசேக்கு கீழ்ப்படிஞ்ச போல உங்களுக்கும் நான் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கர்த்தர் கொண்டு வந்தார். ஏன்னா யோசுவா பயந்துகிட்டு திகைச்சுக்கிட்டு கலங்கிட்டு இருந்தாரு. அந்த தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோட கூட இருக்கேன்னு வாக்கு கொடுத்த தெய்வம் அதே இஸ்ரவேல் மக்கள் கிட்ட போய் பேசி என்ன செஞ்சாங்க, நான் வந்து மோசேக்கு செவி கொடுத்த போல உங்களுக்கும் நாங்க வந்து செவி கொடுப்போம் அப்படின்னு யோசுவாட்ட வந்து ஒப்புரவாகிறாங்க.
அப்ப அப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்க ஆராதிக்கிறீங்க. அந்த தெய்வம் உங்களோட கூட இருக்கிறார், அவரோட வார்த்தை உங்களோட இருக்கிறார், அவர் உங்களோட இருக்கிறார். நீங்க அவரை விசுவாசிங்க, கர்த்தரை விசுவாசிங்க, அவர் வார்த்தையை விசுவாசிங்க. முதல்ல ஆண்டவரை வந்து முதல்ல நேசிங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்டவரை ரொம்ப நேசிங்க. ஆண்டவர் படைச்ச இயற்கையான காரியங்களை அதிகமா நேசிங்க. ஆண்டவர் எனக்காண்டி இவ்வளவு இயற்கையான காற்று, ஆகாயம் மற்றும் என்னெல்லாமோ படைச்சு வச்சிருக்காரு, உலகத்துல மலைகள் என்னெல்லாமோ படைச்சு வச்சிருக்காருன்னா அதை முதல்ல நேசிங்க, ஆண்டவரை நேசிங்க. அப்புறம் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை அதிகமாங்க. நிகழ்காலத்தை மட்டும் பாருங்க, எதிர்காலத்தை குறிச்சு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயம், கலக்கம், பதட்டம், மனப்பதட்டம் கண்டிப்பா வரும். என்னடா செய்ய அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு பதட்டம் எடுத்துட்டீங்க எதிர்காலத்தை குறிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியாது, வந்து கண்டிப்பா ஒரு கரெக்டான பாதையை சூஸ் பண்ணி கரெக்டான வழியில உங்க வாழ்க்கையை நடத்த முடியவே முடியாது. காரணம் வந்து என்ன நிகழ்காலத்துல இன்றைய தினத்துல ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்காரு, போஷிச்சிருக்காரு, அதுக்கா ஸ்தோத்திரம், அதுக்கா நன்றி ஆண்டவரே சொல்லிட்டு அன்றைய தினத்தை நீங்க சந்தோஷமா அனுபவிக்க பாருங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை முக்கியம் வைங்க, பயத்தை வைக்காதீங்க. பயத்தோட ஒரு மனுஷனால ஒரு அந்த காரியத்தை கரெக்டான முறையில செயல்படுத்த முடியாது, அதுதான் உண்மை. இன்னொன்னு உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்றேன். பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா எனது இறப்புன்னு ஒண்ணு கட்டாயமா இருக்கும். அது என்னைக்கு இருந்தாலும் போய் தான் தீரணும், அதுல வந்து மாற்றமே கிடையாது. அப்படி நம்ம இறக்கவே கூடாது, சாவே கூடாதுன்னு நினைச்சா நம்ம உலகத்துல நினைச்ச கூடாது, பிறக்கவே கூடாது. இதுதான் உண்மை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து ஒரு வெற்றியை நீங்க கண்டுகிட்டு இருக்கீங்கன்னா தோல்வின்னு கண்டிப்பா ஒரு சில நேரம் வரும். அந்த தோல்விங்கிற நீங்க தோக்க நேரத்துல கூட கர்த்தர் உங்களோட இருக்காரு. அவர் என்ன செய்வார், உங்களை திரும்ப பலப்படுத்தி உங்களை என்ன ஆசீர்வாதமா உயர்த்துவார். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்பம்னு ஒண்ணு இருந்தா துன்பம்னு ஒண்ணு வரும். அந்த துன்பம் வரும்போதும் கூட கர்த்தர் உங்களோட இருக்காரு, உங்க படகுல அவர் டிராவல் பண்றாரு. அதை மட்டும் பாருங்க, அந்த துன்பத்தை கூட உங்களுக்கு இன்பமா மாற்றி கொடுக்கக்கூடிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. நீ உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒரு பிசாசும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிக்கு நீங்க எதை குறிச்சு பயப்படுறீங்களோ, எதை குறிச்சு பதறீங்களோ, எதை குறிச்சு கலங்குறீங்களோ, நீங்க உயிரோடு இருக்க நாளெல்லாம் உங்களை எதிர்த்து எந்த பிசாசோ சத்துருக்களோ எந்த மனுஷனோ எந்த யோர்தானோ உங்களுக்கு முன்னாடி நிக்கவே முடியாதுங்க. எல்லாமே உங்க காலுக்கு சமமா கர்த்தராகிய தேவன் மாற்றி போடுவார். அதனால நீங்க தைரியமா இருங்க. நீங்க தைரியத்தை வந்து நினைச்சீங்க உங்களுக்குள்ள அதிகமா வளர்த்துக்கோங்க. தைரியத்தை வளர்க்கணும்னு நினைச்சிடும் ஆண்டோட வார்த்தைகளை நீங்க அதிகமா படிக்கணும். அப்புறம் இன்னொரு உங்களுக்கு ரகசியத்தை சொல்றேன். நீங்க எந்தெந்த சூழ்நிலை பயப்படுறீங்களோ, பயப்படுற சகோதர சகோதரிகள், நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க பயப்படுற காரியத்துல கட்டாயமா ஒரு ரகசியத்தை சொல்றேன், கட்டாயமா அந்த சூழ்நிலை கர்த்தர் உங்களோட கூட தாங்க இருக்காரு. நிஜமா கேரண்டியா சொல்றேன், நிஜமா சொல்றேன், உறுதியா சொல்றேன். நீங்க எதை குறிச்சு ரொம்ப பயப்படுறீங்களோ அந்த பயப்படுற சூழ்நிலையில கர்த்தர் உங்களோட இருக்காரு, ஆண்டவர் உங்களோட இருக்காரு. அதை மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப ஒண்ணு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, இப்ப நீங்க பயப்படுறீங்க, இங்க இருந்து யாரோ ஒரு ஆள் அந்த தெருவுல செத்து போயிட்டாரு, அந்த ஆளை வந்து அந்த இடத்துக்கு போனா அந்த ஆவி உள்ள சுத்துது, அப்படி கூடி வர்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, திகைப்பா இருக்கு, கலக்கமா இருக்குன்னா அந்த அந்த திகைப்பு அந்த கலக்கம் தான் உங்களுக்குள்ள இருக்கும். ஆனா ஆண்டோட வார்த்தை ஆண்டவர் உங்களோட இருக்காரு. அப்ப நீங்க அந்த இடத்துக்கு நீங்க பயந்து போய் அதை போகாம போகாம இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா அது கூட கொஞ்சம் தான் அந்த பயம் அதிகமா வரும். அப்ப அந்த பயத்துக்கு நீங்க எதிர்த்து ஆண்டவர் என்னோடு இருக்காரு, ஏன்னா அவரோட ரத்தம் என் மேல இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அந்த நீங்க ரொம்ப பயந்துட்டு இருக்கிறதுனால அந்த இன்சிடென்ட் தான் நடக்குமா தவிர அந்த காரியம் கட்டாயமா உங்களுக்கு நடக்காது. நீங்க பயந்த காரியம் அந்த அசுத்தாவி பிசாசு கிரியைகள் உங்களை தொடவே முடியாது. அந்த இன்சிடென்ட் மட்டும் தான் நடக்கும். இதுதான் நான் உண்மை. நீங்க இருட்டை குறிச்சு பயந்தாலும் சரி, செத்தாவியை குறிச்சு பயந்தாலும் சரி, செய்வனாவியை குறிச்சு பயந்தாலும் சரி, அந்த இன்சிடென்ட் தான் நடக்குமா தவிர நீங்க பயந்த காரியம் கட்டாயமா உங்களுக்கு நடக்கவே நடக்காது, கேரண்டியா நடக்காது. இதை நான் உறுதியா சொல்றேன். அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, இந்த உங்களுடைய எல்லா பயத்துக்குமே மூல காரணம் பாத்தீங்கன்னா இன்னொரு உண்மையத்தை சொல்றேன். எல்லா பயத்துக்குமே, வேலை இல்லாததுக்கு, தொழில் சரியில்லாம இருக்கிறதுக்கு, கணவன் திருந்தவே மாட்டேக்கா, மனைவி திருந்தவே மாட்டேக்கா அப்படிங்கிற காரியத்துக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மூல காரணம் அந்த வந்து மரணம் மட்டும்தாங்க. இந்த மரணங்கிறது தான் அந்த மூல காரணமே பயத்துக்கு. அதனால நீங்க இந்த பயம் வந்து ஒரு இருக்கிறதுல ஒரு கொடிய நோய். அதனால நீங்க பயத்தை எதை குறிச்சுமே பயப்படாதீங்க. என்னதான் நடந்தது பாத்துரும், கர்த்தர் என்னோடு இருக்காரு, ஒரு வார்த்தை என்னோடு இருக்குங்கிற தைரியத்தை நீங்க உங்களுக்குள்ள வளர்த்துக்கொள்ளணும். அந்த என்ன சொல்றேன்னா தைரியத்தை, அதுக்கப்புறம் வந்து அந்த தைரியத்தை, அந்த திட நம்பிக்கையை நீங்க என்ன செய்யணும், வளர்த்துக்கொள்ளணும். என்னதான் நடக்கு, என்னதான் வைக்கும் பாத்திரம், உலகத்துல என்ன வந்தாலும் அவர் என்னோடு இருக்காங்கன்னு இருக்காரு, உலகம் முடிவு வந்திருக்கு என்னோடு இருக்காரு, நான் ஏன் பயப்படணும், பயம்லாம் என்ன கண்டு ஓடும் அப்படின்னு நீங்க அந்த பயத்துக்கு எதிர்த்து நில்லுங்க. கட்டாயமா நீங்க எந்த பயத்தை எந்த காரியத்தை பயப்படுறீங்களோ அந்த காரியம் ஒண்ணு இல்லாம நிர்மூலமாகிரும். நீங்க எந்த இதுக்கு பயப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு திரும்ப திரும்ப போங்க, அந்த காரியத்தை திரும்ப திரும்ப செய்யுங்க. ஏன்னா அவரு நீ உயிரோடு இருக்கனால ஒருவனும் உன்னை எதிர்த்து நிக்க முடியாதுன்னு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு. நீங்க இருட்டை கண்டு பயப்படுறீங்களா, இல்ல செத்தாவி வீட்டுக்கு போகணும்னு பயப்படுறீங்களா, அப்போ நீங்க என்ன செய்யுங்க, தைரியமா போங்க, கர்த்தர் என்னோடு இருக்கேன்னு இருக்காரு, அப்புறம் எந்த செத்தாவியோ பிசாசோ என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற விசுவாசத்தை நீங்க உங்களுக்குள்ள எடுத்து நீங்க போய் பாருங்க. நீங்க பயப்படுற காரியம் உங்களுக்கு நடக்கவே நடக்காதுங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா தைரியம் உங்களுக்குள்ள என்ன செய்யும், வளர ஆரம்பிக்கும். அதனால எல்லா பயத்துக்கும் மூல காரணம் மரணம் தான். ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சா அடுத்த வேலை தேடுறாரா, அடுத்த வேலையும் கிடைக்கலையா, அதுக்கப்புறம் என்ன செய்வாரு, சோத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்படுவாரு, குடும்பம் கஷ்டப்படும். அதுக்கப்புறம் என்ன செய்வாரு, சரி இனிமே நமக்கு வேலை இல்லை, சோத்துக்கு வழி இல்லை, இனிமே நம்ம செத்து தான் போகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருவார். இதுதான் காரணம் மரணத்துக்கு. அதாவது பயத்துக்கு மூல காரணமே மரணம் தான். அப்புறம் ரெண்டாவது, ஒருத்தங்க வியாதி வந்துட்டா அந்த வியாதிக்கு வந்து என்ன சொல்றாங்க டாக்டர் சயின்டிபிக்லாம், அந்த வியாதியை நினைச்சு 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 தான் என்ன செய்யறாங்க, அதை பயந்து பயந்து தான் அந்த வியாதியே பெருசாகுதுன்னு டாக்டர் சயின்டிபிக் சொல்றாங்க. அப்போ ஒரு வியாதி வந்துன்னா நீங்க அதை பெருசா நினைக்காதீங்க, அதை நினைச்சு நீங்க பயப்படாதீங்க. பயந்து பயந்து அந்த வியாதி பெருசாகுது. அதனாலதான் என்னது என்ன சொல்றா, மனநல பாதிக்கப்படுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருது. காரணம் அந்த பயம். அந்த பயங்கிறது அந்த ஒரு சின்ன வியாதியை மனநல பாதிக்கப்பட்டு அந்த வியாதியே பெருசாக்கிறது. அதனால அந்த பயத்துக்கு உண்டான எந்த ஆணி வேறோ அந்த வேற நீங்க கட் பண்ணுங்க. எந்தெந்த காரியத்துக்கு நீங்க பயப்படுறீங்களோ அந்தந்த காரியத்துல அந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நான் உயிரோடு இருக்கனால இயேசு என்னோடு இருக்கேன்னு இருக்காரு, கர்த்தரா இயேசு, நான் பயப்பட மாட்டேன், அவர் என்னை விட்டு விலகாம கைவிடாம இருக்கேன்னு இருக்காரு, எந்த பிசாசும் இந்த வியாதியை நான் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற விசுவாசத்தை எடுத்து பாருங்க. உங்களுக்கு ஒரே உண்மையான ஒரே ஒரு சாட்சி சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரர் வந்து கடை வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு 4 பிள்ளைங்க.
அவருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 1.5 லட்ச ரூபா கடன் இருந்தது. அந்த கடன்னால என்னாச்சுன்னா அவருக்கு வந்து கடனை கொடுக்க முடியல. அது வட்டிக்கு மேல வட்டி வாங்கி கடனை கொடுக்க முடியாம ரொம்ப தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு என்ன நினைச்சா இருந்தார்ல, அந்த கடையில அவர் சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டார். அப்ப அவர் காரணம் என்னன்னா, சின்ன பிள்ளைங்க, மனைவி யாரையுமே யோசிக்கல, இறந்துட்டாரு. அப்ப அந்த ஃபியூச்சரை குறிச்சு தான் அவர் யோசிச்சிருக்காரு. கடனை கொடுக்க முடியல, வட்டிக்கு மேல வட்டி ஆகுது, நம்ம ஒரு பேர் புகழ்ச்சியா இருந்துட்டு வந்த இடத்துல நம்மளுடைய பாத்திரங்கள், கடையில உள்ள எல்லா ஜாமான்களையும் வெளியே தூக்கி போட்டு நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்க, நம்ம கேவலப்பட்டு போயிருவோமான்னு அந்த ஃபியூச்சரை நினைச்சு தான் மனைவி பிள்ளைங்களை குடும்பத்தை நினைக்காம என்ன செஞ்சுட்டாரு, அவரே சூசைட் பண்ணிட்டு இறந்துட்டாரு. இதே மாதிரி இன்னொரு சகோதரன் அளவுக்கு மீறி கடனை வாங்கிட்டான். கடனை வாங்கி வீட்டு மேல போட்டான். அந்த வீட்டை கெட்ட முடியல. கெட்ட முடியாம என்ன பண்ணிட்டான், குடும்பத்தோட இங்க வட்டி கொடுத்தவங்களும் அவனை ஊர் ஊரா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்பத்தோட என்ன செஞ்சுட்டான், மனைவி ரெண்டா மூணு பொட்ட பிள்ளைங்களை தெரியல, கூட்டிக்கிட்டு என்ன செஞ்சுட்டான், அதர் ஸ்டேட்ல போய் தலைமறைவா இருக்கிறான். அவங்க சொந்த பந்தத்தை விட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு தலைமறைவா இருக்கான். காரணம், நம்ம மாட்டினோம்னா நம்ம அடிச்சு பிரிச்சிருவானுங்க, அவ்வளவு கடன் ஆகி போச்சு, அதனால நம்ம வந்து நம்மளை கொன்னுருவானுங்க அப்படிங்கிற அந்த எதிர்காலத்தை குறிச்சு தான் பயம் வருது. அப்ப அந்த பயம் எதிர்காலத்தை குறிச்சு வரப்போ தான் அவன் என்ன செஞ்சுட்டான், குடும்பத்தை கூட்டிட்டு வேற இடத்துல போய் என்ன செஞ்சிருக்கான், தலைமறைவா இருக்கிறான். அப்ப நமக்கு பயம் வருது ஃபுல்லாவே எதிர்காலத்தை குறிச்சு தான். நீங்க இருட்டுல போறீங்கன்னா ஏதோ செத்து போன ஆவியோ ஏதோ ஒண்ணு நடந்து முடிஞ்சிச்சு. அப்ப நம்ம போகும்போது நம்மளை ஏதோ எதுவும் செஞ்சிருமோ, நமக்கு ஏதோ ஒரு தொற்றுமோ, அந்த ஆவி கிரி செஞ்சிருமா, நம்மளை வந்து அதை தாக்கிருமா, அதெல்லாம் நமக்குள்ள வந்து அது வந்துருமா அப்படிங்கிற அந்த எதிர்காலத்தை குறிச்சு தான் பயம் வருது. நீங்க எதிர்காலத்தை குறிச்சு பயப்படாம நீங்க பயம் இல்லாம என்ன செய்யணும், வாழறதுக்கு தான் கர்த்தர் உங்களை அழைக்கப்பட்டிருக்காரு. பயந்து பயந்து வாழறதுக்கு நீங்க அழைக்கப்படல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரி, நீங்க தைரியமா அன்னன்னைக்கு உள்ள அந்த நிகழ்காலத்தை மட்டும் நீங்க பாருங்க, சந்தோஷமா இருப்பீங்க, சமாதானமா இருப்பீங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல உள்ளது என்ன செய்யுங்க, நன்மை, ஃபியூச்சர்ல உள்ள நல்ல காரியத்தை மட்டும் யோசிங்க. நான் நல்ல மாதிரி வீடு கட்டுவேன், நல்ல மாதிரி பணம் சம்பாத்தி வைப்பேன், கர்த்தர் எனக்கு நல்ல பணம் சம்பாத்தியத்தை கொடுப்பாரு, மனைவி பிள்ளைங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பேன், சமாதானமா இருப்பேன், அப்படி மட்டும் ஃபியூச்சரை பத்தி என்ன செய்யுங்க, நீங்க யோசிங்க. அப்படி உங்களுக்குள்ள ஒரு ஷெட்யூல் போடுங்க. அதை விட்டு ஃபியூச்சரை குறிச்சு பயப்படாதீங்க. எல்லா பயமும் எதிர்காலத்தை குறிச்சு தான் வருது மனுஷனுக்கு. அந்த எதிர்காலத்தை குறிச்சு வர பயம் தான் அதுக்கு மூல காரணம் மரணம். அந்த மரணம் தான் வந்து என்ன செய்து நேரிடுமோ அப்படிங்கிறதுனாலதான் அந்த பயம் வருது. மூல காரணம் வந்து பயம். எல்லா பயத்துக்கும் மூல காரணம் பயம், மரணம். எல்லா பயத்துக்கும் மூல காரணம் மரணமா தான் இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை கடைசியில பாருங்க, அந்த மரணத்தில் தான் போய் நிற்கும். குடும்பமே வந்து சோத்துக்கு வழி இல்லாம பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துட்டுனா குடும்பத்தோட கூட நிறைய பேர் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, மறிச்சு போயிருக்காங்க. சிலவங்க வட்டி கொடுத்து அந்த வட்டிக்காரங்க ஏதோ மிரட்டுறான் வைக்கனா குடும்பத்தோட போய் என்ன செஞ்சிடறாங்க, சூசைட் பண்ணி இறந்துடுறாங்க. இப்படி எல்லாத்துக்கும் மூல காரணம் வந்து அந்த பயம் தான். அந்த மரணத்துக்கு அந்த பயத்துக்கு மூல காரணம் மரணமா தான் இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, அந்த மரணத்தை குறிச்சும் கூட என்ன செய்யாதீங்க, யோசிக்காதீங்க. மரணங்கிறது கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எம்மாத்திரம் இருக்காரு ஆண்டவரே. அந்த மரணத்தை குறிச்சு கூட நீங்க பயப்படாதீங்க. வியாதி வந்துட்டா, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டா நம்ம செத்துருவோம் அப்படின்னு கூட பயப்படாதீங்க. ஏன்னா கிறிஸ்துவே உங்களுக்கு ஜீவனா இருக்காரு. சாவு உங்களுக்கு எம்மாத்திரம், உங்களை தூக்கி சுமக்கிற பெட்டி மட்டும் தான் உங்களை விட்டு போங்க. அந்த சாவு கூட கிறிஸ்து உங்களுக்கு சுகமா தாங்க அமையும். அதனால நீங்க வந்து எதை குறிச்சுமே பயப்படாதீங்க. கிறிஸ்து உங்களுக்கு அந்த சாவு கூட ஆண்டவர் தேவதூதரை வச்சு என்ன செய்வாரு, கூட்டிட்டு போவாரு. அதனால சாவுங்கிறது கூட கிறிஸ்து உங்களுக்கு கிடையாது. நீங்க நித்திய காலமும் பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவோட கண்டிப்பா வாழ்வீங்க. அதனால நீங்க கர்த்தர் தாமே உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலியமா கூட உங்களோட பேசியிருப்பாருன்னு விசுவாசிக்கிறேன். அதனால எதுவும் எதிர்காலத்தை குறித்து எதை குறிச்சுமே பயப்படாதீங்க. எதிர்காலத்துல எந்த பிள்ளைங்களை குறிச்சோ, உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையை குறிச்சோ, சூழ்நிலை குறிச்சோ, குடும்பத்தை குறிச்சோ, எதை குறிச்சுமே எதிர்காலத்தை குறிச்சு வரக்கூடிய அந்த பயத்தை நிப்பாட்டுங்க. எதிர்காலத்தை குறிச்சே பயப்படாதீங்க. நிகழ்காலத்தை நினைச்சு சந்தோஷமா சமாதானமா அன்றைய தினத்தை குறிச்சு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி அன்றைய தினத்தை நினைச்சுங்க ஆசீர்வாதமா சமாதானமா வாழ பாருங்க. ஃபியூச்சரை குறிச்சு நீங்க அதிகமா யோசிச்சீங்க, திங்க் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா பயம் வரும். நிகழ்காலத்தை குறிச்சு நீங்க வாழ்ந்தீங்கன்னா பயம் இல்லாம சந்தோஷமா வாழலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட கூட பேசியிருப்பாருன்னு விசுவாசிக்கிறேன். நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தரோட கிருபை உங்களோட கூட இருப்பதாக.